Hi viewers, welcome to Time to Tips.
நம்ம இன்றைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, கனமழை பாதிப்பு காரணமாக விவசாயிகளுக்கு ஹெக்டேருக்கு ரூபாய் 20,000 வரை நிவாரணம் வந்து வழங்கப்படும் என தமிழக அரசு வந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. தமிழகத்தில் கடந்த அக்டோபர் மாதம் 2025 பெய்த கனமழை காரணமாக பல்வேறு மாவட்டங்களில் பயிர் மற்றும் கால்நடைகள் சேதமடைந்தன அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இதனையடுத்து அரசாங்கம் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் மற்றும் கால்நடைகளுக்கான நிவாரணத்தை வழங்கும் திட்டத்தை தற்போது தொடங்கியது அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இதில் யார் யாரெல்லாம் வந்து பயன்பெறலாம்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, மழையால் தஞ்சாவூர், மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம், ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் விளைநிலங்கள் பெரிதும் வந்து பாதிக்கப்பட்டுள்ளன அப்படின்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. டெல்டா மாவட்டங்களில் 2 லட்சம் ஏக்கர் நெல் வயல்கள் நீரில் மூழ்கியதால் நெற்பயிர்கள் அழிந்துள்ளன. திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி பகுதிகளிலும் மழைநீர் தேங்கி விவசாய நிலங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. கனமழையால் சேதமடைந்த பயிர்களுக்கு ஒரு ஹெக்டேருக்கு ரூபாய் 20,000 நிவாரணம் வழங்கப்படும். கணக்கெடுப்பு முடிந்தவுடன் 4235 ஹெக்டேர் வேளாண் பயிர்கள் மற்றும் 345 ஹெக்டேர் தோட்டக்கலை பயிர்களுக்கும் இந்த நிவாரணம் வந்து வழங்கப்படும் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. மேலும் இந்த கனமழை காரணமாக உயிரிழந்த 582 கால்நடைகளுக்கும் உரிய நிவாரணம் வழங்கப்படும். 1601 குடிசை வீடுகள் சேதமடைந்துள்ளன. இவற்றுக்கும் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த நிவாரணம் வந்து பொருந்தும் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இந்த நிவாரணம் வந்து எந்த அடிப்படையில் வந்து வழங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, மழையால் பாதிக்கப்பட்ட 4235 ஹெக்டேர் வேளாண் பயிர்களுக்கும் 345 ஹெக்டேர் தோட்டக்கலை பயிர்களுக்கும் வந்து பார்த்தோம் அப்படின்னா 33% மேல் பாதிப்படைந்த பயிர்களுக்கு வந்து நிவாரணம் வந்து வழங்கப்படும் என்று நேற்றைய தினம் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவித்திருந்தாங்க. ஸோ அதனைத் தொடர்ந்து இந்த அறிவிப்பு வந்து வெளியாக இருக்குது. மேலும் அடுத்தடுத்த அறிவிப்பு வெளியாகும் போது கண்டிப்பாக சேனலில் தெரியப்படுத்துகிறேன். ஸோ மேலும் அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலில் தொடர்ந்து இணைந்திருங்கள். மழை பாதிப்பு குறித்து அரசு தொடர்ந்து கணக்கெடுப்பை மேற்கொண்டு வருகிறது. விரைவில் இதற்கான நிவாரணம் வழங்கப்படும் என தமிழக அமைச்சர் சாத்தூர் ராமச்சந்திரன் அவர்கள் தற்போது இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி அவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. தென் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் நம்மளோட Whatsapp குரூப்பில் ஜாயின் பண்ணி தொடர்ந்து அப்டேட்ஸை பெறுங்க. Thanks for வாட்சிங் the video. Bye bye.